வணக்கம். இன்று நடுவிரலை தொட்டால் என்ன பயன் கிடைக்கும்னு பார்க்கலாம். ஜின்ஷின் ஜிட்சு என்பது ஒரு ஜப்பானிய புராதனமான குணப்படுத்தும் முறை. இதை மறுபடியும் உலகுக்கு அறிமுகப்படுத்துவது ஜிரோ முராய். அவர் மேரி பெர்மிஸ்டருக்கு சொல்லிக் கொடுத்து அவங்க யுஎஸ் மற்ற உலகம் முழுசும் பரப்பினாங்க. இதில் நம்ம சில உணர்வுகளை கட்டுப்படுத்தவும் சில உறுப்புகளை ஊக்குவித்து வேலை செய்ய வைக்கிறதுக்கும் விரல்களை பிடிக்கலாம். இப்போ நம்ம வந்து கட்டை விரலை பிடிச்சோம், அதாவது ஆன்சைட்டி, ஸ்ட்ரெஸ், ஒரி எல்லாத்தையும் போகிறதுக்கு ஆட்காட்டு விரல் பயம் போக, நடு விரல் வந்து இப்போ எதுக்கு பிடிக்க போகிறோம்? ரேஜ், ஆங்கர், கோபம், எரிச்சல் படுறது, இது எல்லாத்தையும் போக்கணும்னா இதை பிடிக்கலாம். இது லிவரையும் கால் பிளாடரையும் கூட சரி பண்ணும். இப்படி பிடிச்சிட்டே இருந்தோம்னா மூணுலேருந்து நாலு நிமிஷம் பிடிக்கலாம். என்னென்ன பண்ணுதுன்னு பார்க்கலாம். இது நம்மளுடைய திங்கிங்கை வந்து நம்மளுடைய நினைக்கிறது அந்த வேலையை வந்து ஒழுங்கா ஒழுங்குபடுத்துது. கிரியேட்டிவிட்டி, அதனால் நம்மளுடைய கற்பனை திறன் வளமாகும். இதனுடைய வாழ்க்கையை நம்மளுடைய வாழ்க்கையை ஒரு வழி வழிப்படுத்த உதவுது. இந்த கையில் பிடிச்சிட்ட உடனே அப்புறம் இந்த கையில் பிடிக்கலாம். இட்டு முதுகு, இடுப்பு, எழுப்பெலும்பு, வளையம், அது எல்லாத்தையும் இது ஸ்ட்ராங்காக்குது. மசில்ஸு, டெண்டன்ஸு, தசைகள், தசை நார்கள், இந்த இணைப்புகள், ஜாயின்ட்ஸ் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் இது சப்போர்ட் பண்ணுது. இதே மாதிரி நெக்கோட, கழுத்தோட டென்ஷனை குறைக்க உதவுது. மைக்ரேன் தலைவலியை போக்க உதவுது. கண்களை நல்லபடியாக பாதுகாக்க உதவுது. Anything to do with eyes இதை பண்ணலாம். இதை பண்ணி பார்க்கலாமா? பண்ணி பாருங்களேன். மூணுலேருந்து நாலு நிமிஷம். எப்போ கோவம் வருதோ, ஆத்திரம் வருதோ, காரணம் இருக்கோ காரணம் இல்லையோ பிடிங்களேன். கோவத்தில் ஒரு விஷயத்தை செய்யறதை விட அதே ஆழ்ந்து யோசித்து ஒரு ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அதை அடுத்தவங்களுக்கு எடுத்து சொல்லும்போது கூட கோவமாக சொல்கிறத விட கோவம்னா அந்த உணர்வு தான் நான் அடுத்தவங்களுக்கு புரியுமே ஒழிய அது எதுக்காக கோவப்படுறாங்கன்றது கூட புரியாது. அதே நம்ம கோவத்தை விட்டுட்டு ஆழ்ந்து நல்ல முறையில் சொல்லலாம், அடுத்து புரிய வைக்கலாம். ஓகே, இதை பிடிங்க, கோவத்தை விடுங்க.